நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எலெக்ஷன் ஃபீவர் பகுதியில் ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான் பேச போகிறோம். என்னடா அது, திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தேர்தல் வேற வர இருக்கு, இன்னொரு ஆறு ஏழு மாசத்துல தேர்தலை சந்திக்க இருக்கோம். ஏற்கனவே வந்து மத்திய அரசு வந்து எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்து இப்போ வர அடுத்தடுத்து வர மாநில தேர்தல்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு பெரும் தலைவலி இருக்க போகுது. பல தலைவலிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு குடைச்சல் கொடுக்காதீங்க அப்படின்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. மீண்டும் அதே போல ஒரு செய்தியை தான் வந்து இன்னைக்கு இந்த பகுதியில பேச போறோம். ஆஹ் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோல பேசியிருப்போம். என்னன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த வேல்முருகனுக்கு எப்படியெல்லாம் வந்து என்ன மாதிரியெல்லாம் அவமரியாதை கொடுக்குறாங்க, என்ன மாதிரியெல்லாம் வந்து குடைச்சல்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு பேசியிருந்தோம். இன்னைக்கு இன்னொரு கட்சி தலைவர் விரிவாக பேசலாம் வீடியோக்குள்ள போய். முன்னாடி ரெண்டு வீடியோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஹ் வேல்முருகன், அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், அவர் ஒரு கட்சியின் தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கட்சியின் தலைவர், பிளஸ் வந்து கலைஞரால வழங்கப்பட்ட ஒரு பொறுப்பு, உறுதிமொழி குழுவின் தலைவராகவும் செயல்படுறார். அதனால எல்லா மாவட்டத்துக்கும் தமிழ்நாடு முழுக்க போய் பிரச்சனைகளை கேட்பாரு, பேசுவார். அது தொடர்பா சட்டமன்றத்துல கடந்த தீபாவளி டைம்ல நடந்த அந்த சட்டமன்றத்துல வந்து ஆஹ் அந்தியூர் பவானி அந்த தண்ணி வந்து ஒதுக்கி கொடுக்கறது தொடர்பா அந்த பிரச்சனை தொடர்பா பேசும்போது நீர்வளத்துறை அமைச்சர் கொடுத்த ஒரு பதில், அதை வந்து அதை பதில்னு எடுத்துக்கிறதா இல்லை நோஸ் கட்டுன்னு எடுத்துக்கிறதா எப்படின்னு தெரியல. ஸோ அதை பற்றி நம்ம ரெண்டு மூணு ரெண்டு வீடியோ பக்கம் பேசிட்டோம். அவர் ஒரு, அதாவது திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர், அவரை எப்படி நடத்துறாரு, வழக்கமா இந்த நாலரை வருஷத்துல சட்டமன்றம் கூடும்போதெல்லாம் அவருக்கு என்னென்ன இஷ்யூக்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோல பேசியிருந்தோம் இல்லையா. இப்போ திமுக கூட்ட கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, அவர் வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து பேசியிருக்காரு. அதை வந்து என்ன ஆதங்கத்தை ரொம்ப கோபமாவே அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவாகவும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராகவும் மாநில தலைவராகவும் இருக்காரு. அப்படி இருக்கும்போது கடந்த முறையும் வந்து செம்பரப்பாக்கம் ஏரி, என்னன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடியதான் அந்த செம்பரப்பாக்கம் ஏரி. அதாவது சென்னை மக்கள் மட்டுமல்ல, தமிழகமே வந்து இந்த செம்பரப்பாக்கம் ஏரியை மறந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில வருடத்திற்கு முன்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா வந்து இந்த செம்பரப்பாக்கம் ஏரியை வந்து ஒரு மக்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் இல்லாம திறந்து விட்டு அதனால வந்து என்னெல்லாம் நடந்துச்சு, எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு செம்பரப்பாக்கம் ஏரி, இந்த ஏரியை வந்து அந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக செல்வ பெருந்தகை இருக்காரு. அவருக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லாம அந்த ஏரியினுடைய கன அடி தண்ணீர் வந்து எவ்வளவு தேக்கி வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து மில்லியன் கன அடி வந்து அந்த ஏரியினுடைய அந்த கொள்ளளவு கொண்டது. அந்த இப்ப சம அந்த ஏரியில சமீபத்துல பெஞ்ச இந்த மழையால கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு மில்லியன் கன அடி நீர் வந்து இந்த மழையால ஆஹ் வந்து தேங்கி இருந்திருக்கிறது, சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து இந்த ஏரிக்கு வந்து ஆஹ் நல்லதல்ல. ஒரு ஏரியினுடைய அந்த பாதுகாப்பை கருதி அந்த ஏரியை என்ன சொல்றது பாதுகா அந்த ஏரியை கண்காணிச்சு கொண்டிருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஏரியை வந்து ஒரு ஐநூறு கன அடி நீரை வந்து அந்த ஏரியிலேருந்து திறந்து விட்டுறலாம், இதுதான் வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களாவே திறந்து விட்டுருக்காங்க. இது வந்து முக்கியமான ரெண்டு நபர்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணல. ஏன் முக்கியம் அப்படிங்கிறதும் நம்ம இந்த வீடியோல பேசுவோம். எந்த ரெண்டு பேர் அப்படின்னா அந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திமுக அமைச்சர் தான் தாமோ அன்பரசன், அவருக்கும் இன்ஃபார்ம் பண்ணல. ஸ்ரீபெரும்புதூர் பகுதியினுடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான மக்கள் பிரதிநிதியான செல்வ பெருந்தகை அவருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. அதாவது எதிர்த்தரப்புல இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்க வந்து பல்வேறு காரணங்களை சொல்லலாம், எதிர்கட்சியா இருக்காங்க அப்படிங்கும்போது பல்வேறு உங்க கூட்டணியிலேயே இருக்காங்க, உங்க கூட்டணி கட்சி தலைவராகவும் மாநில தலைவராகவும் இருக்காரு, திமுக கூட்டணியில ஒரு முக்கியமான கட்சியினுடைய மாநில தலைவராகவும் இருக்காரு அப்படிங்கும்போது ஏன் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன் திமுக அமைச்சருக்கு இன்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரி, இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றது முக்கியமா? அந்த அணையை யார் வந்து மெயின்டெனன்ஸ்ல இருக்காங்களோ அந்த பொறியாளர்களுக்கும் அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு மட்டும் தெரிஞ்சா போதாது, அவங்க தானே திறந்து விட போறாங்க. மக்களுடைய பாதுகாப்பு கருதி, ஏன்னா வந்து ஒரு எல்லையை தாண்டி ஒரு கொள்ளளவை தாண்டி போகும்போது அந்த ஏரி உடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது மக்களுடைய பாதுகாப்பையும் அந்த ஏரியினுடைய பாதுகாப்பையும் கருதி அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என்ஜினியர்ஸ் முடிவெடுக்கிறாங்க. இதுக்கு எதுக்கு போய் எம்எல்ஏ கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு அமைச்சர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு ஆஹ் ஒரு ஒரு திடீர் முடிவை அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு கூட பார்த்தா ஒரு ஒரு அதை தாண்டி ஒரு மூன்றாயிரம் கொள்ளளவை தாண்டி மேல போகும்போது உடனடியாக திறந்து விட்டே ஆகணும் அப்படிங்கும்போது திடீர்னு போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசரம்லாம் இல்லை. டக்குன்னு திறந்து விடுறது. அதுக்கப்புறம் அந்த மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கண்டிப்பா வந்து ஒரு ஒலிபெருக்கி வாயிலாக செய்தி வாயிலாக மக்களை அந்த பகுதியை சார்ந்த அந்த தண்ணி வந்து எந்த எல்லைக்கு போ அந்த த ஏரியை திறந்து விட்டா எத்தனை கிராமங்களோ இல்லை எத்தனை பகுதி வரைக்கும் போய் சேருமோ அந்த மக்களுக்கு கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணணும். இல்லைன்னா வந்து கடந்த முறை நடந்த மாதிரி உயிரிழப்புகளோ மக்கள் அந்த வெள்ளத்துல மூழ்கிற அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் அசம்பவங்கள்லாம் நடந்துரும். இந்த மாதிரி பண்ணணும். ஆனா இப்ப வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை. ஒரு சேஃப்டி இதுக்காக வந்து ஒரு ஐநூறு கனஅடி தண்ணியை தான் திறந்து விடுறாங்க. ஆயிரமோ ரெண்டாயிரம் கனஅடி நீரோ திறந்து விடலை. அப்படிங்கும்போது ஆஹ் இதுவுமே மக்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். ஆஹ் மக்களுக்கு இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பவர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னா மக்கள் பிரதிநிதிகளாக தான் இருப்பாங்க. ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ வந்து அவங்க கட்சியினரை அவங்க நிர்வாகிகளை அனுப்பி அந்த மக்களை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதாகவோ, இல்லை அந்த மக்களுக்கு வந்து உரிய அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்களை போய் அந்த பகுதி மக்களை சந்திச்சு பாதுகாப்பா இருங்க, கவனமா இருங்க, தண்ணி வருதான்னு பாருங்க, இல்ல ஒரு முகாம்கள்ல ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம் நீங்க அங்க போங்க அப்படிங்கிற மாதிரியான, அதாவது ரெண்டாயிரம் கன அடி நீரெல்லாம் திறந்து விடும் போது அது இப்போ ஐநூறு கன அடி தான் திறந்து விடுறாங்க. இருந்தாலும் மக்களுக்கு அதை தெரிவிக்கப்படணும், மக்களுக்கு அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறது யாரா இருப்பாங்கன்னா மக்கள் பிரதிநிதிகளாக தான் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுமா வேண்டாமா? அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனே கொடுக்கல. இந்த செய்தி வந்து அந்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, டிவியில செய்தி போகுது, அந்த செய்தியை பார்த்து தான் அந்த சட்டமன்ற உறுப்பினரே தெரிஞ்சுக்கிறார். அப்ப இது எவ்வளவு மோசமான ஒரு செயல், ஏன் இதை பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி அங்க எழுது இல்லையா? இது ஒரு அவமரியாதை தாண்டி இது என்ன சொல்றது, ஒரு ஒரு அசால்ட்டுன்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா? ஏன் வந்து அந்த முடிவுகளை அந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளே எடுத்துக்கிறாங்க? அப்போ நீர்வளத்துறை அமைச்சருக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படிங்கும்போது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனாவது அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர்களாம் இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க, அந்த பகுதி அமைச்சர்கள்லாம் இன்ஃபார்ம் பண்ணிருங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லவே இல்லை அப்படிங்கிறதும் அங்க பார்க்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. சரி, இது இதுதான் முதல் முறையா அப்படின்னா கடந்த ஆண்டும் செம்பரப்பாக்கம் ஏரி இந்த மழை நேரங்கள்ல திறந்து விடப்பட்டிருக்கிறது. அப்போதும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தகவல் சொல்லப்படவில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய இவ்வளவு கோபத்துக்கான ஒரு காரணமா இருக்கு. சரி, ஆஹ் அங்க அவர் கோவப்பட்டு என்ன பேசினார் அப்படின்னா, நேரடியா கிளம்பி அங்க போயிருக்காரு. போயிட்டு ஏரியெல்லாம் பார்வையிட்டுட்டு எனக்கு ஏன் தகவல் சொல்ல சொல்லலை அப்படின்னு அங்க இருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகிட்ட அவர் வாக்குவாதத்தில் ஈடுபடும் போது, எங்களுக்கு என்ன உத்தரவிட்டாங்களோ, மேல் இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன உத்தரவிட்டாங்களோ அதை தான் நாங்க வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் நீர்வளத்துறை அமைச்சர் அவருடைய ஒரு நட்புல இருக்கும்போது அவர் இஷ்டத்துக்கு அவர் செயல்படுறாரு ஆஹ் அப்படின்னு சொல்லி கோபமான வார்த்தைகளுமே வந்து பிரஸ்டீஜ் பாக்குறாரு, என்கிட்ட வந்து சொல்றதா அப்படின்னு பாக்குறாரு. ஆஹ் இந்த துறையில ஒரு வெறி பிடித்த நாய் கிடக்கிறது, ஒரு அயோக்கிய பையன் வந்து இந்த துறையில உட்கார்ந்துருக்கிறான், அவன் தான் இப்படி திமிருத்தனமா செயல்பட்டுக்கிறான் அப்படின்னு கோவத்தினுடைய உச்சிக்கு போய் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம ஆஹ் இந்த இடத்துல பார்க்கணும். இந்த மாதிரியான வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம். ஆனா அவருடைய கோபம் நியாயமானதா அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த துறையே வெறிபிடித்து போய் கிடக்கிறது அப்படின்னு நேரடியா துரைமுருகன் அவர்களையும் அட்டாக் பண்ணியே செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவருடைய கோபத்துல வந்து குறை இருக்குதா, அவர் கோபம் சரியா அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு சூழலே இல்லை. அவர் வைக்கக்கூடிய ஆதங்கங்கள் கேள்விகள் நியாயமானதா இருக்கு அப்படிங்கும்போது நம்ம இந்த கேள்வி இந்த ஒரு பார்வை வைக்க வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுது. கடந்த வருடமும் இதே பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவர் ஆதங்கமா வைக்கக்கூடிய ஆஹ் கேள்வி என்ன அப்படின்னா, என்கிட்ட சொன்னா குறைஞ்சு போயிடுவீங்களா? மக்கள் பிரதிநிதி நான் இருக்கேன், அரசு துறை தானே இது, இது என்ன தனியார் மயமாக்கப்பட்ட துறையா? என்கிட்ட சொல்லாம நீங்களே செயல்படுறீங்க, நீங்களே பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்க எம்எல்ஏவாக விரும்புறீங்களா? மக்கள் பிரதிநிதியாவே நீங்க செயல்படணும் அப்படின்னு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா இரண்டு மூன்று வருடமாக அப்படிங்கிற கேள்வியை அவர் அங்க வச்சிருக்காரு. அதாவது இவங்களுக்கு நேரம் இருக்கா, நேரம் இல்லாம அவசர கதியில இது பண்ணிட்டாங்களா, அதனால இன்ஃபார்ம் பண்ணலையா அப்படின்னு பார்த்தா கூட இந்த ஏரியை திறந்து விடுவதற்கு முன்பாக அர்ச்சகர்களை எல்லாம் கூப்பிட்டு பூஜை போடுறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க, பூ தூவுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் ஏரியை திறக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் நேரம் இருக்கு, சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல நேரம் இல்லையா அப்படின்னு அவங்க ஆதங்கப்படுறது வந்து ஆஹ் நியாயமான ஒரு விஷயமா தான் புரியுது. இது எங்க போயிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே வந்து காமராஜர் பற்றி திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான திருச்சி சிவா அவர்கள் பேசிய ஒரு கருத்துமே வந்து திமுக காங்கிரஸ் கிடையே ஒரு உரசலை கொண்டு பண்ணுச்சு. அதே போல கரூர்ல இருந்த ஒரு நிர்வாகி, காங்கிரஸ் நிர்வாகி திமுகவில் சேர்றாரு. அதை வந்து ட்விட்டர்ல செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியிட்டதுமே வந்து திமுக காங்கிரஸ் கிடையே ஒரு மோதலை கிரியேட் பண்ணுச்சு. இப்படியான ஒரு கூட்டணி கட்சியினரிடையே ஒரு மோதல் இருக்கும்போது கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு இல்லையா? அதை ஏன் வந்து திமுக இவ்வளவு அசால்ட்டாக, திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள் ஏன் இவ்வளவு அசால்ட்டாக கையாளுறாங்க? அதிகாரிகள் வந்து திமுகவுடைய அமைச்சர்கள் கொடுக்கக்கூடிய தைரியத்துல தான் அதிகாரிகள் செயல்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த வேல்முருகன் அவர்களும் பல இடங்கள்ல பேசியிருக்காரு. ஆஹ் கூட்டணி கட்சி தலைவர்களும் பல இடங்கள்ல ஆதங்கத்தை பதிவு பண்ற ஒரு சூழல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதற்கு திருமாவளவன் அவர்களும் விதிவிலக்கில் அவருமே வந்து அதிகாரிகள் வந்து கண்ட்ரோல் இல்ல, அதிகாரிகள் அவங்க இஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படின்னு பலமுறை அவருமே பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து காங்கிரஸ் அடுத்த கட்டமா போய் காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில பொதுச் செயலாளரான இல பாஸ்கர் வந்து ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு கடைசியில மனுஷனே கிடைக்கிற கதையா தான் வந்து திமுக கூட்டணி கட்சி மாநில தலைவரே வந்து இந்த மாதிரி ஆஹ் அவமானப்படுத்துற ஒரு சூழலை வந்து வந்திருக்கு. இனியும் வந்து திமுக மீது பாசம் காட்டணுமா? செல்வ பெருந்தகை அவர்களே, இனிமே காங்கிரஸை வளர்ப்பதற்கான செயல்பாட்டுல நம்ம தீவிரமா ஈடுபடணும், இந்த திமுக பாசத்தை ஒதுக்கி வைக்கணும், இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து இப்படியாக அவமரியாதை செய்யக்கூடிய ஒரு செயல்பாடா இருக்குன்னு அவரும் கொதிச்செழிஞ்சு பேசியிருக்காரு. செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவரையெல்லாம் கூப்பிட்டு திறந்து வைக்கணுமா ஏரிய, தீண்டாமை தான் காரணம், தீண்டாமை ஒரு சூழல்ல தான் வந்து சாதிய தீண்டாமையை காரணமா வச்சுதான் இவங்க என்ன அழைக்கல அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப இது ஒரு சலசலப்பை கிளப்பி இருக்கு. இது தொடர்பா வந்து ஜூனியர் Vikatan ல ஒரு கட்டுரை வந்துருச்சு. அவங்க வந்து ரிப்போர்ட்டர் சார்பா வந்து நிதியம் நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏரியை திறந்து விடுவதற்கெல்லாம் வந்து அதிகாரிகளே வந்து அதாவது ரொம்ப பாதுகாப்பு சூழல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, ரெண்டாயிரம் மூணாயிரம் ரெண்டு ஆயிரம் ரெண்டாயிரம் கனஅடி நீரை திறந்து விட போறாங்க, ஒரு அச்ச சூழல் இருக்கும்போது தான் வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் கூப்பிட்டு திறந்து வைப்பாங்க, அவங்கள கலந்து ஆலோசிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஐநூறு கன அடி நீர் தான் அப்படிங்கும்போது அவங்களே முடிவெடுத்திருக்காங்க, இதை தவிர வேற எந்த தவறும் அங்க இல்லை. இனிமே வந்து அவர் கேட்கக்கூடியது நியாயமானதான், இனிமே அவர்கிட்ட சொல்லிட்டு அவரை அழைச்சே திறந்து விட சொல்றேன் நான் அப்படிங்கிற தகவலை வந்து கொடுத்திருக்காரு. என்னடா அது தேர்தல் நேரத்துல இப்படி ஒரு பணிவா இறங்கி போறாரே துரைமுருகன் அப்படின்னு சொல்லி ஜூனியர் Vikatan லயும் ஒரு நக்கலா ஒரு வார்த்தையை கூட பதிவு பண்ணியிருந்தாங்க. இதுதான் செய்தி.
தேர்தல் வர இருக்கு, நம்ம மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் என்டிஏ வந்து கூட்டணியை ஃபார்ம் பண்றதுல பீகார் தேர்தலுக்கு பிறகுதான் வருவாங்க அப்படின்னு பார்த்தா பீகார் தேர்தலுக்கு முன்னதாவே வந்து கூட்டணியில யாரையெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம், யாரெல்லாம் நம்மளுடைய கூட்டணிக்கு இழுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற காய் நகர்த்தல்ல மிக பெரும் திட்டங்களோட ஈடுபட இருக்காங்க. பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது திமுக வந்து இப்படியான ஒரு சூழலை கையில் எடுக்கிறது ஆஹ் அப்படிங்கிறது வந்து இனி அமைச்சர்களையும் ஆஹ் உயர் அதிகாரிகளையும் ஒரு கண்ட்ரோல்ல எடுத்து அவங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்க வேண்டிய சூழல் இருக்கு திமுக தலைமைக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே தன்னுடைய பிரச்சாரங்களை திமுகவுக்கு ஆஹ் திமுக செய்யக்கூடிய தவறுகளை, திமுகவுனுடைய கவனச்சிதறல்களை, திமுக விடுபட்ட வாக்குறுதிகளை, அதாவது கொடுத்த ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதிகள்ல நிறைவேற்றாத வாக்குறுதிகளை அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து எல்லாத்தையும் கையில் எடுத்து தீவிரமான ஒரு அரசியல் செயல்பாட்டுல இறங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து பார்க்க முடியுது. கரூர் இஷ்யூல இருந்து, தமிழக சட்டமன்றம் சமீபத்தில் நடந்ததுல இருந்து, இப்போ விவசாயிகள் பிரச்சனையில இருந்து எல்லாத்துலயுமே பார்க்க முடியுது. அப்படிங்கும்போது ரொம்ப கவனமாக கை கையாள வேண்டிய சில விஷயங்களை, பல விஷயங்களை திமுக மூத்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் ரொம்ப அசால்ட்டா கையாண்டு பெரும் தலைவலியை கொடுக்குறாங்க. பொறுத்திருந்து மீண்டும் இன்னொரு வீடியோல பேசலாம். நன்றி, வணக்கம்.